SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் 13ஆம் நாள், மார்ச் 27 வியாழக்கிழமை. இன்று திரையோதசி திதிங்க, பிரதோஷம். இன்று ஈவினிங் வந்து பிரதோஷம். பிரதோஷத்துக்கு வந்து சிவபெருமான் அபிஷேகத்திற்கு வந்து பால் வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, தயிர் வாங்கி கொடுங்க, அரிசி மாவு பொடி, ஓகேங்களா? முக்கியமா அரிசி மாவு பொடி வாங்கி கொடுங்க, கடன் குறையும், ஓகேங்களா? இன்று சதய நட்சத்திரம் வேற, மிக மிக சிறப்பான நாள். இன்று முழுவதும் யோகம் சரியில்லை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் வந்து தெற்கு, பரிகாரமா தைலம் கொடுத்துட்டு போங்க, பரிகாரம், ஓகேங்களா? மேஷம், தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இன்று அமைகின்றது. வேலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குங்க, சரிங்களா? சில வேலைகள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க, அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் இன்னைக்கு முடிச்சிருவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், தொழில் வியாபாரம் சார்ந்த முயற்சியில் இறங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சில சங்கடங்களும் இருக்கின்றது இன்று, ஓகேங்களா? தொழில் வியாபாரம் சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல பாத்தீங்கன்னா சில சங்கடங்கள் எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு போவோம் இல்லையா, அந்த ஐடியா படி வந்து கரெக்டாக நடந்ததுன்னா ஓகே, அந்த ஐடியா படி வந்து கரெக்டாக நடக்காது. அதன் மூலமாக சில சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், நன்மைகள் தேடி வரக்கூடிய மிக மிக அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. சுபகாரிய முயற்சிகள், சுபகாரியம் சார்ந்த ஒரு முயற்சிகள், அது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், இப்படி சுபகாரிய முயற்சிகள் இன்று இறங்குவீர்கள். அதில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், வேலைகளில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பயணத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க. இன்று வேலையில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்களில் வந்து கவனம் இருக்கும். இன்று பூச நட்சத்திரத்திற்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க பூச நட்சத்திரக்காரர்கள். இன்று ஹைகிரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், புதிய தொழில் தொடர்பான ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு வரும். தொழில் விரயமும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. தொழிலில் சில முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க, அதுல பெரிய அளவில் லாபம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அதுல சில விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்று இருக்கு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கன்னி, சகோதரர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் தான். சகோதரர்கள் வந்து சில விஷயங்கள் எல்லாமே கேட்டிருப்பாங்க, அதை அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்காக செலவு செஞ்சு வாங்கி கொடுப்பீங்க. அப்போ சகோதரர்களுக்கு வந்து மனமகிழ்வான நாள் இன்று. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாகவும், தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. என்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், காரிய வெற்றிகள் ஒரு இருக்குங்க இன்னைக்கு, ஓகேங்களா? எந்த காரியம் இருந்தாலும் சரிதான், அந்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். தொழில் சம்பந்தமான விஷயம், வியாபார சம்பந்தமான ஒரு காரியங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். அனுமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு.
தனுசு, தொழில் வேலை சார்ந்த சில முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சில உதவிகள் எல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா, அந்த நன்மைகள் எல்லாமே இன்று உண்டு. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், வருமானம் பல வழிகளில் வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகிறது. நண்பர்களுக்கு வந்து நீங்க பொருள் உதவி பண்ணுவீங்க, சரிங்களா? நண்பர்கள் வந்து சில விஷயங்கள் உங்க வந்து உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, அதற்கான உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், வேலை சார்ந்த முயற்சிகள் இன்று இறங்குவீர்கள். உங்களுடைய எதிரிகளால் சில தொல்லைகள் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், திடீர் பயணங்கள் இன்று உண்டு. நீங்க செலவு செய்யறப்போ ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க ஐயா. இன்று விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.